அன்பு நேயர்களே வணக்கம். பாபூஸ் வாட் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே அசுர வேகத்திலே ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து ரஷ்யா விண்வெளியிலே ஏவிய ஒரு செயற்கைக்கோள் பூமியை நோக்கி வருகிறது. அது உலகத்திலே எந்த பகுதியில் விழும் என்ற ஒரு அச்சம் இந்த செய்தியை கேட்கக்கூடியவர்களினுடைய மனதில் எழத்தான் செய்யும். இருந்தாலும் மே பத்திற்குள் இந்த படத்திலே காட்டுவது போன்று ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு ஆப்பிரிக்கா பகுதி அல்லது லண்டன் மற்றும் நார்த் அமெரிக்கா இந்த பகுதிகளின் வழியாகத்தான் இது தொடர்ந்து மெதுமெதுவாக பூமியை சுற்றி கொண்டு தான் இருக்கிறது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றிலே விண்ணிற்கு ஏவப்பட்டிருந்தாலும் கூட ரஷ்யாவினுடைய இந்த செயற்கைக்கோளானது அதனுடைய நோக்கம் என்னவென்றால், அது கட்டமைக்கப்பட்டது எதற்காக என்றால் சுக்கிரன் கிரகத்தை ஆய்வு செய்ய, சுக்கிரனுடைய நிலப்பகுதியிலே இறங்கி ஆய்வு செய்ய வேண்டும் என்று உலகத்திலே முன்னோடியாக செயல்பட்டது ரஷ்யா. ஆனால் இப்போது இது ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து செயலிழந்த நிலையிலேயே பூமியை சுற்றி கொண்டிருந்தது. தொண்ணூறு நிமிடங்களுக்கு ஒரு முறை சுற்றி கொண்டிருந்தது. ஒரு ஐநூறு கிலோ எடையுள்ள இந்த இந்த படத்திலே பார்க்கக்கூடிய அந்த செயற்கை கோளினுடைய சுக்கிரனில் தரையிறங்க வேண்டியது மீண்டும் எங்கிருந்து புறப்பட்டதோ அந்த இடத்திற்கே வருகிறது. ஆகையினால் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, யாருக்கேனும் பாதிப்பு என்பது ஏற்படுமா என்று இந்த பதிவிலே பார்ப்போம். பெரும்பாலும் பூமியினுடைய நிலப்பரப்பிலே கடல் தான் அதிகம். ஆகையினாலே இதற்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் கடலில் தான் விழுவதற்கான வாய்ப்பு என்பதை முதலிலேயே சொல்லிவிடலாம். ஆனாலும் கூட அது என்று துல்லியமாக விழும், எங்கு விழும் என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் கூட இதனுடைய அந்த இறங்கு முகம், பூமிக்குள் இறங்கக்கூடிய அந்த நிலையை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது இன்றைய செயற்கைக்கோள் சார்ந்த ஆய்வுகள் எல்லாம். ஆனால் இதற்கு ரஷ்யாவிலே ஏதேனும் கட்டுப்பாடு இருக்கிறதா என்றால், கட்டுப்பாடு என்றால் கண்ட்ரோல் சென்டர். இந்த சுக்கிரனுக்கு அனுப்பப்பட்ட, ஆனால் அனுப்பிய நாளன்றே பூஸ்டர் ராக்கெட் பிரச்சனையின் காரணமாக பூமியிலிருந்தே வெளியேறவில்லை. பூமியினுடைய அந்த புவி ஈர்ப்பிலே ஒரு உயரத்தில் நின்று விட்டது. எந்த இடத்தில் எந்த வேகத்திலே நிற்கிறதோ அந்த வேகத்திலேயே ஒரு நீள்வட்ட பாதையில ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலமாக சுற்றி கொண்டிருந்து மெதுமெதுவாக இறங்கி இந்த மே மாதத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பத்தாம் தேதிக்குள் பூமியிலே வந்து மோதும் என்று செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் பெரும்பாலும் இந்த ஐநூறு கிலோ என்றால் ஒரு கார் அளவிற்கு, ஒரு மாருதி கார் அளவிற்கு இருக்கும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய ரக Maruti car, Maruti eight hundred என்று சொல்வார்களே, அந்த அளவிலே இருக்கலாம்.
இதற்கு முன்பு அந்த அளவிற்கு விண்கல்கள் வந்தாலும் கூட பூமியினுடைய அந்த ஈர்ப்பு சக்திக்குள் வரும்போதே உராய்வு, அந்த அட்மாஸ்பியரிக் அந்த கொலிஷன் என்று சொல்வார்கள், அதனால் எரிந்து சாம்பல் ஆகிவிடும். பெரும்பாலும் விண்கற்கள் ஒரு பெரிய கற்களாக இருந்தாலும் கூட அது வந்து பூமியிலே மோதுவதில்லை. ஆனால் மிகப்பெரிய விண்கற்கள் எல்லாம் மோதி டைனோசரஸ் போன்ற விஷயங்கள் எல்லாம் உலகத்திலே அழிந்தது என்ற வரலாறு இருக்கிறது. ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு நாம் அறிந்த வரலாற்றிலே நமக்கு தெரிந்து நடக்கவில்லை. ஆனால் நடந்திருக்கிறது என்று புராண இதிகாசங்களிலே சொல்லக்கூடிய உண்மைகளை நாம் உணர்ந்து தான் ஆக வேண்டும். இது ஏவிய நாளன்றே விண்வெளியிலேயே எது சென்று சுக்கிரனில் இறங்க வேண்டுமோ அது பத்திரமாக இருந்தது. ஆனால் அந்த பூஸ்டர் ராக்கெட்கள் செயலிழந்து வெடித்து அதனுடைய பாகங்கள் மூன்று நாட்களிலேயே ஏப்ரல் மூன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டிலேயே நியூசிலாந்திலே ஒதுங்கிய தரையிலே விழுந்தது. அது அப்போதே எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த படத்தை தான் நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். இது மட்டுமல்ல, இது போன்று விண்வெளியிலே சென்று செயலிழந்ததோ அல்லது நீண்ட நாட்கள் உழைத்து பின்பு ரிட்டையர் ஆனதோ, அதாவது அதற்கு மேல் வேலை செய்ய முடியாது என்று ஓய்ந்து போன செயற்கைக்கோள்கள் என்று பார்க்க போவோமேயானால் கிட்டத்தட்ட இப்போது விண்வெளியிலே பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்கள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாற்பத்தி ஆறாயிரம் இது போன்ற உடைந்த துண்டுக்கள் உபயோகமற்றவை எல்லாம் விண்வெளியிலே மிதந்து கொண்டு உபயோகமாக இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் சேட்டலைட்டுகளுக்கு ஒரு மோதி சிக்கலை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் என்று ஒரு யூகம், யூகம் அல்ல, இதுதான் கணிப்பு இருக்கிறது. ஏனென்றால் உண்மையிலே இருக்கிற நாற்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டவை அந்த தேவையற்ற டெப்ரிஸ், ஸ்பேஸ் டெப்ரிஸ் பிரச்சனையை தரக்கூடிய, அதாவது செயலிழந்த பொருட்கள் இப்போது செயல்பாட்டில் உள்ளவற்றிற்கு சிக்கலை தரக்கூடியதாக அமைந்து விண்வெளியிலே உலவிக் கொண்டு தான் இருக்கிறது. ஆகினால் இது ஒரு நாட்டு பிரச்சனை அல்ல. விண்வெளியிலே அதிகப்படியாக இன்று பல நாடுகள் இருக்கிறது. அதிலே முன்னணியிலே வந்துவிட்ட நாடுகளில் ஒன்று நம் இந்தியாவும் வந்துவிட்டது. அண்மையிலே சந்திரனில் கூட சென்று தன்னுடைய இந்தியா ஒரு விண்கலனை அங்கு இறக்கி சோதனையில் ஈடுபட்டு நீர் இருக்கக்கூடிய ஆதாரத்தை உலகத்திற்கே நம் இந்தியா தான் சொன்னது. ஆனால் இந்தியாவும் அனுப்பிய செயற்கைக்கோள்கள் பலவற்றிலே ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளில் ஏற்பட்ட டெப்ரிஸ், அதிலிருந்து கழண்ட உதிர்ந்த பாகங்கள் எல்லாம் விண்வெளியிலே சுற்றி கொண்டு இருப்பது என்பது மற்ற புதிதாக விண்வெளிக்கு செலுத்தப்படக்கூடிய செயற்கைக்கோள்களுக்கு இடையூறாக அமைகிறது. ஆகையினால் பன்னாடு, அதாவது இன்டர்நேஷனல் டெசிஷன் ஒன்று, ஒரு முடிவு ஒன்று வேண்டும். இது போன்ற தேவையற்ற அல்லது செயலிழந்த அல்லது உழைத்து ஓய்ந்த விண்வெளியிலே இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் மற்றும் விண்கலன்களின் பாகங்களை எப்படி மீண்டும் பூமிக்கு எடுத்து வருவது, அதுவும் பிரச்சனை இல்லாமல். அப்படி எடுத்து வரவில்லை என்றால் அது ஒரு நாள் அல்லது வேறொரு நாளில எத்தனை ஆண்டு காலம் கழித்தாலும் பூமியின் பொருள் பூமிக்கே வந்து சேர்கிறது என்பதுதான் உண்மை.
ஆகையினால் இது போன்று விண்வெளியிலே எது அனுப்பி விண்வெளியின் பூமியினுடைய புவியீர்ப்புக்கு அப்பால் வெளியில் செல்ல முடியாத எந்த பொருளாக இருந்தாலும் ஏதோ ஒரு நாள் பூமியிலே வந்து விழத்தான் செய்கிறது. இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சென்ற ஆண்டு கென்யாவிலே ஒரு பொருள், ஒரு ஐநூறு கிலோவுக்கு மேல் உள்ள ஒரு பொருள், மெட்டல் ஆப்ஜெக்ட் ஒன்று விழுந்தது. அதே போல் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனிலிருந்து ஒரு ஒரு வலுமிக்க ஒரு வலுவான ஒரு பொருள் அமெரிக்காவினுடைய புளோரிடா மாகாணத்துல ஒரு வீட்டின் கூரையை பிரித்து உள்ளே விழுந்து சேதத்தை ஏற்படுத்தியது. அதே போல் சைனா அனுப்பிய சாங் அந்த என்று அந்த சாங் ஒன் சாங் டூ என்று அவர்கள் தொடர்ந்து விண்கலங்களை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். சைனா அதுவும் அமெரிக்கா ரஷ்யாவை தாண்டி செயல்பட்டு கொண்டிருப்பதாகத்தான் தோன்றுகிறது. இவர்கள் அனுப்பக்கூடிய செயற்கைக்கோள்கள் மற்றும் அவ்வப்போது அனுப்பக்கூடிய அந்த டாங்ஃபெங் வகை அந்த அணு ஆயுதங்களை பரிசோதிக்கக்கூடிய சூழ்நிலை இவையெல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. சில விஷயங்களை அவர்கள் ரகசியமாக செய்வதாகவும் தெரிகிறது. இந்த செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்பும் போது அந்த ஒரு ஸ்டேஜ் என்று சொல்லும் போது அதுல பிரிந்து விழக்கூடிய பாகங்களும் பூமியில விழுந்து அவ்வப்போது சேதத்தை ஏற்படுத்துகிறது. இது போன்று ஒரு பொருள் வரும்போது நாம் பூமியிலிருந்து அனுப்பியது பூமிக்கு திரும்பும் போது அதற்கான தரை கட்டுப்பாடு, நாம் அனுப்பக்கூடிய ஒரு செயற்கைக்கோளுக்கான முழு கட்டுப்பாடும் தரையிலிருந்து இருக்கும். ஒரு சிக்னலுக்கு நிச்சயமாக அது வேலை செய்யும். இப்படியாக பூமியிலிருந்து கட்டுப்படுத்தக்கூடிய நிலையிலிருந்து ஒன்று செயலிழந்து விட்டால், எப்படி இப்போது ரஷ்யாவிலிருந்து, அதாவது முந்தைய சோவியத் ரஷ்யாவிலிருந்து அனுப்பப்பட்ட the Cosmos four eighty two என்ற இந்த சுக்கிரனுக்கு அனுப்பப்பட்ட இந்த விண்கலனானது எந்த கட்டுப்பாடுமின்றி அன்கண்ட்ரோல்டாக பூமியில் வந்து ஏதோ ஒரு இடத்துல விழப்போகிறது. ஆகினால் நிச்சயமாக எந்த பாதிப்பும் இருக்காது என்று நம்புவோம். அன்பு நேயர்களே, இது போன்ற முக்கிய தகவல்கள் மற்றும் செய்திகளுக்கு பாபுஸ் வாட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.